உங்களுக்கு மரியாதை பண்ணும் கயிறு பண்ணணும் அதெல்லாம் நடந்தா தான் வேகம்தான் எங்களுடைய மன வளத்திற்கும் அவர்தான் ஆசிரியர் நான் இப்ப சேர்ல இருந்து வந்திருக்கல கை வந்திருக்கிறேன் ஆசிரியர் அப்படியே வந்திருக்காரு அதனால உடற்பயிற்சிக்கும் அவரது ஆசிரியர் மூன்றுக்கும் அவரது ஆசிரியர் உலக போற என்ன பிரச்சனை பேசப்படுதுன்னா ஒரே சைட்டிங்க அப்படின்னு சொல்லி இதைத்தான் இந்த கார்பரேட் சாமியார்கள் காசு பண்ணிட்டு இருக்காங்க அவங்களுக்கு எல்லாம் ரொம்ப ஒண்ணு கேட்டுக்கிறேன் நீங்க எந்த கார்பரேட் சாமியார்கிட்டயும் போகலாம் வேண்டாம் வாழ்வியல் சிந்தனை படிச்சீங்கன்னா சரியா போய் உங்களுக்கு திராவிட முன்னேற்ற தலைவர் துணை பொதுச் செயலாளர் தோழர் தனிமொழி கருணாநிதி அவர்கள் இந்த இந்தியா கூட நடக்குது குறிப்பா சில தொகுதிகளை பற்றி நம்ம விசாரிப்போம் எனக்கு ஆயிரங்களுக்கு தொகுதியில் தான் ஓட்டு டாக்டர் வைரன் தோழர் கண்டிப்பா ஜெயிச்சிருக்காரு தெரியும் பட் எனக்கு எல்லாம் வந்து கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் என்னாச்சு கோயம்புத்தூர் என்னாச்சு கேட்டு தூத்துக்குடி என்ன கண்டிப்பா ஜெயிச்சிருவாரு நமக்கு தெரியும்

இருக்கிற சொல்லி அப்படிப்பட்ட ஒரு ஒரு இருந்துச்சு பொருள் நம்மளுடைய நாடாளுமன்ற அப்படின்னு சொன்னான் சொல்லிட்டாங்க அதுக்கு முழு தகுதியானவர்கள் இது என்னன்னா இந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த காலகட்டத்தில் சினிமால வந்து இந்த சென்சார் நம்ம முத்தக அறிஞர் தலைவர் கலைஞர் காலத்திலிருந்து பெரிய பிரச்சனையா இருக்கு பராசக்தியில் ஆரம்பிச்சு எங்க நம்ம டைரக்டர் ப்ரொடியூசர் வந்திருக்காங்க சொல்லாமல் தெரியல தோழர் சேர்க்கை ஒரு படம் வச்சிருக்க அது வரைக்கும் பெரிய பிரச்சனை பராசக்தியில் ஒட்டப்பட்ட வசனங்கள் வந்து அளவில்லாத வசனங்கள் அதே அவர் எம்ஜிஆர் சார் படத்தில் மக்கள் தலைமை எம்ஜிஆர் படத்தில் அந்த வேலை பார்த்தீங்கன்னா உதய சூரியனின் பார்வையிலே உலகம் முடித்து கொண்ட வேலை இல்லை அப்படின்ட்டு வாரி வரி இருக்கும் ஆனால் அதில் சென்சாரில் அந்த உதயசூரியங்கிற வார்த்தையை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி புதிய சூரியனின் பார்வையில வரும் அதே மாதிரி பொற்றால்தான் பிள்ளையார் படத்துல மேடையில் முளைஞ்சி அறிஞர் அண்ணா போல் அப்படின்னு வரும் அதை சென்சார்ல கட் பண்ணி மேடையில் முனைஞ்சு திருவிக்கா போல் வரும் இதுலயே திமுக நல்லா இருந்தாச்சு கரெக்டா தெரியுது அறிஞர் அண்ணா போல் பாடுவார் திருவிக்காட்டு தெரியாதான் இந்த கோபத்திலயே திமுக வந்தது ஆர்த்தியா விவரமான ஆளா இருந்தா அப்போ சென்சார் பண்ணிக்கலாம் பாட்டில் அப்படியே விட்டுருவாங்க சினிமால மட்டும் கட் பண்ணா இன்னும் கோபம் அதிகமா தானே வரும் அப்ப உதயசூரியனுக்கு பத்து ஓட்டு குத்துருங்க நூறு ஓட்டு குத்துவான் டக்கு டக்கு இதெல்லாம் என்னுடைய மாணவ பருவத்தில் நடந்தது எங்களுக்கு அந்த கோபம் வந்தது பாரியா ரெக்கார்ட் கேட்கிற உதவி சூரியன் வார்த்தை வருது தியேட்டர்ல போய் கோயம்புத்தூர் ராயல் தேட்டர்ல பார்த்தா புதிய சூரியன் வருது என்ன அயோக்கி தர பாருங்க அப்படின்ட்டு இருக்கு இன்னைக்கு ஓடிடி பிளாட்ஃபார்ம் பிளாட்ஃபார்ம் வந்து ஒரு ரெகுலேஷன் தான் இருக்குது சென்சாரருக்கு வர மாட்டாங்க அதனால வந்து ஒரு புதிய சிந்தனைகள் எல்லாம் சொல்றதுக்கு அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் ரொம்ப பாதிப்புள்ள வசதியா இருந்தது இன்னைக்கு வந்தோம்னா சொன்னாங்க தோழர்களோட பிரின்சு சொன்னார நினைக்கிறேன் நம்ம படம் வந்து டிஜிட்டலைஸ் ஐயா ஆசிரியர் பெரியார் படம் வந்து டிஜிட்டலைஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு இப்ப விட்ட இன்னும் பரபரப்பா இருக்கும் அப்ப பெரியார் படம் ரிலீஸ் ஆகிய வந்து பெரிய பரபரப்பு வந்து முன்னாடி பெரிய தலாட்டா பண்ணு நினைச்சிட்டு இருந்தோம் கலைஞர் சிஎன் மேல பயந்தாங்க

ஆ ஆனால் எங்களுக்கு தெரிய ஏன்னா தலைவருக்கு அனைவர்களை இவர் கொஞ்சம் வேகமான ஆளு இப்போ நம்ம சிஎம் மேலே பரவாயில்ல ஏதாச்சும் பிரச்சனை பண்ணுங்க படமரையில் அப்படின்னு உங்களை கேட்டுக்கிறேன் இந்த பெரியார்களை விஞ்ஞானப்படுற விஞ்ஞானமயப்படுத்திகிட்டு போகிறது வந்து இன்னைக்கு ரொம்ப அவசியமான விஷயமா இருக்கு ஏன்னா இங்கே இளைஞர்கிட்ட நல்லா போய் சேரணும் பட் இளைஞர்கள் வந்து இப்போ நிறையா பேர் வந்துட்டாங்க இன்னைக்கு யூடியூப் பிளாட்ஃபார்ம் எல்லாம் வந்து வேலை மறுமாறன் மாதிரி ஆட்கள்லாம் வளவசனா துண்ணி எடுக்கிறாங்க தோழர் அருமையில வந்து அதெல்லாம் போட்டதுக்கு புரியுமா ரொம்ப இளம் பெண்கள் மறுமதி நம்ம இந்த பெருல இருக்கிறவங்க தான் ஒரு இது ஒரு சின்ன பொண்ணையும் போட்டு வருத்தத்துக்கு ரெண்டாயிரத்திப்பா அவங்க பேர் என்னன்னு தெரியல எனக்கு ஆ மருமதா அதாவது இப்போ அருமையா பேசுறாங்க அது மாதிரி நிறைய பேர் வந்துட்டாங்க இன்னைக்கு

முன்மை தவறாக நடப்பதற்கு என்னுடைய நன்றியை கூறி விடை வருகிறேன் வணக்கம்